வணக்கம். Pollachi Today செய்தி தொகுப்புகள். பொள்ளாச்சி பிஏபி அலுவலகத்தில் விவசாயிகள் உள்ளிருப்பு போராட்டம். பாசனத்திற்கு திறக்கப்படும் தண்ணீரை முறைகேடாக பயன்படுத்துபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் உள்ள பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகத்தில் பிஏபி வெள்ளக்கோவில் கிளை நீர் பாதுகாப்பு சங்க விவசாயிகள் திடீரென முற்றுகையிட்டு உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் கூறும்போது, பரம்பிக்குளம் ஆழியார் பாசன திட்டத்தின் கீழ் கடைமடை பகுதியான வெள்ளக்கோவில் பகுதிக்கு 30 ஆண்டுகளாக சரியாக தண்ணீர் திறப்பதில்லை. இது குறித்து கடந்த 5 வருடங்களாக பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகிறோம். தண்ணீரை முறைகேடாக திருட்டில் ஈடுபடுவோர் மடை குறித்து முழு தகவல் தந்தும் அதிகாரிகள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. தற்போது மேற்கு மலை தொடர்ச்சி பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் அணைகள் முழுவதும் நிரம்பி தண்ணீர் வீணாக கடலுக்கு செல்கிறது. எங்கள் பகுதி தற்போது கடும் வறட்சியில் சிக்கி தவிக்கிறது. கடந்த ஜூன் மாதம் பேச்சுவார்த்தை நடத்துவதாக கூறினார்கள். ஆனால் ஆகஸ்ட் மாதம் முடிந்தும் இதுவரை பேச்சுவார்த்தை நடத்தவில்லை. திருமூர்த்தி அணையிலிருந்து பல்லடம் செஞ்சேரி புத்தூர் கிளை வாய்க்காலுக்கு 2 வருடங்களுக்கு முன்பு தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. தற்போது மடையில் ஷட்டர் பொருத்தி உள்ளதால் தண்ணீர் முழுமையாக வருவதில்லை. இதற்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி விவசாயிகள் தங்களுக்கு பொதுப்பணித்துறை அதிகாரிகள் உரிய பதிலளிக்கவில்லை என உள்ளிருப்பு போராட்டம் தொடரும் என தெரிவித்தனர்.
பா. வேலுசாமி, பிஏபி வெள்ளகோவில் கிளைக்கால்வாய் நீர் பாதுகாப்பு சங்கம். பிஏபி வெள்ளகோவில் கிளைக்கால்வாய்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பரம்பிக்குளம் ஆழியாறு திட்டத்தில் கடைமடை பகுதி. கடைமடை பகுதிக்கு பார்த்திங்கன்னா கடந்த 30 ஆண்டுகளாக தண்ணி சரியாக வரல. கடந்த 5 ஆண்டுகளாக நாங்கள் தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம், கடும் போராட்டங்கள். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி எங்கே திருடப்படுது, தண்ணி எங்கே விற்கப்படுது, தண்ணி எங்கே மடைமாற்றப்படுகிறது, எல்லா டேட்டா அக்கு வேறு ஆணி வேற நம்ம கொடுத்துட்டோம். இன்றைக்கெல்லாம் அணையெல்லாம் பார்த்திங்கன்னா கடந்த ஒரு மாத காலமாக ஓவர்ஃப்ளோ ஆகி வெளியே போயிட்டே இருக்குது. சர்ப்ளஸ் தண்ணி வெளியே கடலுக்கு போயிட்டே இருக்குது. இந்த சூழ்நிலையில் கூட எங்கள் பகுதியில் வந்து கடும் செயற்கை வறட்சி, ஆயக்கட்டுக்கு இருந்தும் தண்ணி டேமில் இருந்தும் தண்ணி வரல. கேட்டால் அவங்க தண்ணி கொடுத்தாச்சு அதுங்கிறாங்க. கணக்கு கொடுக்கறதில்ல. நாம் விவசாயிகள் நாங்கள் கணக்கு கொடுக்குறோம், இவங்க கணக்கு கொடுக்குறதில்ல. இப்போ பார்த்திங்கன்னா தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம். கடந்த மாதம் இங்கே வந்து போராட்டத்துக்கு வந்தபோது உங்களுக்கு பேச்சுவார்த்தை நடத்தப்படும் சொன்னாங்க. ஜூலை 30ஆம் தேதி நடத்தப்படும் சொன்னாங்க. ஆனால் ஜூலை 30ஆம் தேதி போய் இன்றைக்கி ஆகஸ்ட் 30ஆம் தேதி போயாச்சு, இன்னும் பேச்சுவார்த்தை நடத்தலை. அதனால் இன்றைக்கி விவசாயிகளாகிய நாங்கள் என்ன பண்ணிக்கிறோம்னா உள்ளிருப்பு போராட்டம் தொடர்ந்து இங்கே உள்ளிருப்பு போராட்டம் நடத்துறதா முடிவு பண்ணிக்கிறோம். அதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம். ஏதாவது ஒரு தீர்வு எட்டப்பட்டால் தான் இங்கிருந்து புறப்படுறதா இருக்கும். நன்றி.
கோவை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவராக சக்திவேல் பதவியேற்பு. கோவை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவராக பகவதி பொறுப்பு வகித்து வந்தார். அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே, சோனியா காந்தி, ராகுல் காந்தி, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை ஒப்புதலின் பேரில் புதிய தலைவராக சக்திவேல் நியமிக்கப்பட்டுள்ளார். அதையொட்டி பதவியேற்பு நிகழ்ச்சி பொள்ளாச்சி வெங்கட்ரமணன் வீதியில் உள்ள மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி அலுவலகம் காமராஜர் பவனில் முன்னாள் மாவட்ட தலைவர் பகவதி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் புதிதாக பொறுப்பேற்ற சக்திவேலுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். அதைத் தொடர்ந்து பத்திரிகையாளர்களுக்கு பேட்டியளித்த சக்திவேல், பொள்ளாச்சியில் புதிதாக கட்டப்பட்டு வரும் பேருந்து நிலையத்திற்கு ராஜீவ்காந்தி பெயரை சூட்ட வேண்டும், பொள்ளாச்சி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான பொள்ளாச்சியை தனி மாவட்டமாக அறிவிக்க வேண்டும், வால்பாறையில் பணிபுரிந்து வரும் தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு தற்போது வழங்கப்பட்டு வரும் ஊதியம் குறைவாக உள்ளதால் ஊதியத்தை உயர்த்தி தருவதாக பாடுபடுவேன் என தெரிவித்தார். பதவியேற்பு விழாவில் 100க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
புதியதாக பேருந்து நிலையத்துக்கு ராஜீவ்காந்தி பெயரை சூட்ட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் இந்த காங்கிரஸ் கமிட்டி சார்பாக. அது மட்டுமல்லாமல் பொள்ளாச்சியை மாவட்டமாக அறிவிக்கோரி நீண்டகால கோரிக்கையை தமிழக அரசை மீண்டும் கோவை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி பொள்ளாச்சியை தலைமை மாவட்டமாக அறிவிக்க வேண்டும் என இதன் மூலம் கேட்டுக்கொள்கின்றோம்.
கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி சார்பில் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி துவக்கி வைத்தார். பொள்ளாச்சி அருகே உள்ள செங்குட்டுப்பாளையம் அரசு பள்ளியில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி சார்பில் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடத்தப்பட்டது. கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் நித்யானந்தன் ஏற்பாட்டில் நடைபெற்ற மருத்துவ முகாமை பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி துவங்கி வைத்தார். முகாமில் இருதய நோய், காது, மூக்கு, தொண்டை, மனநல மருத்துவம், சர்க்கரை நோய், புற்றுநோய், நரம்பியல் சிகிச்சை, குழந்தை நலம், மகப்பேறு மருத்துவம், தொழுநோய், சிறுநீரக கோளாறு போன்ற நோய்களுக்கும் பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. இதில் செங்குட்டுப்பாளையம் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் இருந்து சுமார் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். பரிசோதனை முடிவில் நோய்களினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இலவசமாக மருத்துவமனைகளில் சிகிச்சை அளிக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதைத் தொடர்ந்து பத்திரிகையாளர்களிடம் பேசிய நாடாளுமன்ற உறுப்பினர், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பில் இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள மருத்துவ முகாமில் கிராம மக்கள் பயன் தரும் வகையில், குறிப்பாக முதியோர்களுக்கு ஏற்படும் உடல் உபாதைகள் மற்றும் பெண்களுக்கு ஏற்படும் மார்பக புற்றுநோய் கண்டறியும் வகையில் மருத்துவ உபகரணங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் கலந்து கொண்டு பரிசோதனை செய்தவர்களுக்கு மேல் சிகிச்சை தேவைப்பட்டால் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று சிகிச்சை அளிக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என தெரிவித்தார்.
சர்வீஸுங்க. இன்றைய தினம் நமது பொள்ளாச்சி பகுதிக்கு உட்பட்ட கிணத்துக்கடவு ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட வரதனூர் ஊராட்சியில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக மாநில துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் நித்யானந்தம் அவருடைய ஏற்பாட்டில் மாபெரும் ஒரு பொது மருத்துவ முகாமானது நமது கிராமத்தில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. முறையாக அரசினுடைய அலுவலர் அனுமதி பெற்று கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு சேவைகள் வழங்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு, அதுவும் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் முதியோர்கள், மூத்த குடிமக்களாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு மார்பக புற்றுநோயை கண்டறியக்கூடிய அந்த மருத்துவ உபகரணங்களோடு ஒரு மருத்துவ குழுவினர், கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட மருத்துவ குழுவினர் இங்கே வருகை புரிந்து மக்களுக்கான ஒரு மகத்தான சேவையை செய்வதற்காக இலவசமாக இந்த சேவையை வழங்கி வருகிறார்கள். ஆக மக்களின் சார்பாக நமது நித்யானந்த மன்னன் உள்ளிட்ட அந்த கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியுடைய நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் நான் எனது நன்றியை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த முகாம் இப்போது துவங்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இந்த முகாமில் தற்போது வரை பதிவு செய்திருக்கின்றார்கள். மதியம் 2 மணி வரை இந்த முகாம் நடைபெறும். மேலும் இதற்கு மேல் சிகிச்சை தேவைப்படுகின்ற நபர்களுக்கு மருத்துவமனைக்கு அழைத்து வந்து அங்கேயும் இலவசமாக அவர்களுக்கான சிகிச்சைகள் வழங்கப்படும் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
துணை ஜனாதிபதி தேர்தலில் தமிழரான CP Radhakrishnan வெற்றி உறுதியாகியுள்ளது என்று பாஜக மாநில துணை பொதுச் செயலாளர் தெரிவித்துள்ளார். பொள்ளாச்சி அருகே உள்ள சக்தி சோயாஸ் பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் மாற்றுக் கட்சியினர் இணையும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட அக்கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளர் AP Muruganandam செய்தியாளர்களிடம் கூறுகையில், திமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளில் இருந்து ஏராளமான இளைஞர்கள் ஆர்வமுடன் பாஜகவில் இணைந்துள்ளனர். இது அடுத்த ஆண்டு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி உறுதியாக வெற்றி பெறும் என்பதையே காட்டுகிறது. அப்துல் கலாம் இரண்டாவது முறையாக ஜனாதிபதியாக வருவதற்கான வாய்ப்பு இருந்தது. ஆனால் ஒரு சில அரசியல் கட்சியினரின் ஆதரவு இல்லாததால் அப்துல் கலாமை தோற்கடித்தனர். வருகிற 9ஆம் தேதி நடைபெற உள்ள துணை ஜனாதிபதி தேர்தலில் கொங்கு மண்ணைச் சேர்ந்த தமிழரான CP Radhakrishnan வெற்றி பெறுவது உறுதியாகியுள்ளது. இவ்வாறு அவர் தெரிவித்தார். ஆனைமலை அடுத்து ஆழியார் அறிவு திருக்கோவிலில் மனைவி நல வேட்பு விழா நடைபெற்றது. நூற்றுக்கணக்கான தம்பதியினர் பங்கேற்றனர். ஒவ்வொரு ஆணும் தங்களின் தோளோடு தோள் நின்று இன்ப துன்பங்களில் பங்கெடுத்து ஒட்டுமொத்த குடும்பத்தையும் தாங்கி வழிநடத்தி செல்லும் வாழ்க்கை துணையை நன்றியுடன் வாழ்த்துவதற்கான மனைவி நலவேட்பு நாள் என்ற கொண்டாட்டத்தை வேதாத்ரி மகரிஷி அறிமுகப்படுத்தினார். அவரது மனைவி லோகாமால் பிறந்த நாளை ஒட்டி ஆனைமலை அடுத்து ஆழியார் அறிவு திருக்கோவிலில் மனைவி நலவேட்பு நாள் கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் தம்பதியருக்கான காந்த பரிமாற்ற பயிற்சியை முதல் நிலை பேராசிரியர் மருத்துவர் பெருமாள் அளித்தார். புதுமண தம்பதியர் முதல் வயது முதிர்ந்த தம்பதியர் வரை ஏராளமானோர் இதில் பங்கேற்றனர். எதிர் எதிரே அமர்ந்த கணவனும் மனைவியும் அமைதியாக ஒருவர் கண்களை ஒருவர் ஆழ்ந்து உற்று நோக்கி பயிற்சியில் ஈடுபட்டனர்.
பின் ஆண்கள் எழுந்து மனைவியருக்கு மரியாதை செய்தனர். இதில் நூற்றுக்கணக்கான தம்பதிகள் கலந்து கொண்டனர். பிரதான ரோடுகளை இணைக்கும் திட்ட சாலைக்கு ரூ. 35 கோடி மதிப்புள்ள நிலம் தானம். பொள்ளாச்சி ஆகஸ்ட் 30ஆம் தேதி பொள்ளாச்சியின் இரு பிரதான ரோடுகளை இணைக்கும் திட்ட சாலைக்கு ரூ. 35 கோடி மதிப்புள்ள நிலத்தை பெண் ஒருவர் நகராட்சிக்கு தானமாக வழங்கினார். பொள்ளாச்சி நாச்சிமுத்து கவுண்டர் வீதியைச் சேர்ந்த சந்திரா ஜெயராமன் என்பவர் தனக்கும் தன் மகன் மகள் ஆகியோருக்கும் சொந்தமான சொத்தில் இருந்து ரூபாய் 35 கோடி மதிப்புள்ள 80 சென்ட் நிலத்தை நகராட்சிக்கு தானமாக வழங்கியுள்ளார். பொள்ளாச்சி நகராட்சி தலைவர் ஷியாமலா நவநீத கிருஷ்ணன் தலைமையில் நகர திமுக வடக்கு பொறுப்பாளர் நவநீத கிருஷ்ணன், நகராட்சி துணைத் தலைவர் கௌதமன் ஆகியோர் முன்னிலையில் நகராட்சி ஆணையர் கணேசனிடம் இடத்தை தானமாக வழங்குவதற்கான ஆவணங்கள் ஒப்படைத்தார். இது குறித்து நகராட்சி தலைவர் ஷியாமலா நவநீத கிருஷ்ணன் கூறுகையில், பொள்ளாச்சி நகராட்சி நிர்வாகம் சார்பில் மக்கள் தொகை பெருக்கம், வாகன போக்குவரத்து உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களை கருத்தில் கொண்டு திட்ட சாலைகள் அமைக்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக 1968ஆம் ஆண்டு பல்லடம் ரோட்டில் தற்போதைய நியூ ஸ்கீம் ரோடு இணையும் பகுதியில் இருந்து உடுமலை ரோட்டில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரி அருகே இணையும் விதமாக திட்ட சாலை அமைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. இத்திட்டம் கடந்த 2009ஆம் ஆண்டு முழு வடிவம் பெற்றது. Palladam road new scheme road இணைப்பு பகுதியில் இருந்து உடுமலை ரோட்டை அடைய இந்த திட்ட சாலை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். எனவே இதற்கான நிலம் கையகப்படுத்தும் பணி தொடங்கியது. Palladam road new scheme road இணைப்பு பகுதியின் பிரதான பகுதியில் இருந்த தனிநபர் ஒருவர் அவரது இடத்தை கையகப்படுத்த நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து தடை ஆணையம் பெற்றார். இந்த வழக்கு சுமார் 15 ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வந்தது. இதனால் இந்த திட்ட சாலை அமைக்கும் பணி முடங்கி போய் கிடந்தது. வழக்கு தொடுத்த அந்த தனியார் இடத்தின் உரிமையாளர் இறந்துவிட்ட நிலையிலும் அவரது குடும்ப உறுப்பினர்கள் சார்பாக இந்த வழக்கு நடந்து வந்தது. இப்பிரச்சனைக்கு தீர்வு காண மக்கள் பிரதிநிதிகள் ஆகிய நான் உட்பட சிலர், நகராட்சி அதிகாரிகள் என பலரும் சம்பந்தப்பட்ட நிலையில் உரிமையாளருடன் பேச்சுவார்த்தை நடத்தினோம். இதன் பயனாக அந்த சொத்தின் உரிமையாளரான சாந்தா ஜெயராமன் திட்ட சாலைக்கு தற்போதைய சந்தை நிலவரப்படி ரூபாய் 35 கோடி மதிப்புள்ள 80 சென்ட் நிலத்தை நகராட்சிக்கு தானமாக அளிக்க முன்வந்துள்ளார். சாந்தா ஜெயராமன் தனது மற்றும் அவரது மகன் மகள் ஆகியோர் பெயரில் உள்ள 80 சென்ட் நிலத்தை நகராட்சிக்கு தானமாக வழங்குவதற்கான ஆவணங்களை முறைப்படி ஒப்படைத்துள்ளார். மேலும் அவர்களுக்கு சொந்தமான திருமண மண்டபத்திற்கு பல ஆண்டுகளாக நிலுவை வைத்திருந்த ரூபாய் 50 லட்சம் சொத்து வரியினையும் நகராட்சிக்கு ஒரே தவணையில் செலுத்தியுள்ளார். இதன் மூலம் பல ஆண்டுகளாக நிலுவையில் இருந்த திட்ட சாலை பணி நிச்சயம் விரைவில் தொடங்கும். அந்த பணிகள் முடிவடைந்து நகருக்குள் போக்குவரத்து நெரிசல் வெகுவாக குறையும். இவ்வாறு அவர் தெரிவித்தார்.
பூர்வீக சொத்து அது பல்லடம் ரோட்டு மேலே 2 ஏக்கரில் வந்து பலவிதமான எங்களுக்கு காஃபி எஸ்டேட் இருந்து காஃபி குடோனு என்னென்னமோ தொழிலெல்லாம் நடத்தி அதில் தான் இம்ப்ரூவ் ஆனோம். நாங்கள் வந்து அதை வந்து நமக்கு அந்த இடத்த வந்து ரோடு இல்லாமையே நாங்கள் உபயோகப்படுத்திகிட்டு இருந்ததுனால 59 எங்கள் மாமனார் வாங்கினதுங்க இந்த இடம்.
அது வந்து நாங்கள் ரோடு கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லைன்னு மூதாதையர் விட்டாங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரோடு இல்லை. அதனால் வந்து ரோடுக்கு எங்கள் மண்டபத்து வரைக்கும் கொண்டு ரோடு வந்து மண்டபம் கடைசியாக நடத்திட்டு இருந்தோம். அது வரைக்கும் ரோடு வச்சுட்டு முனிசிபாலிட்டி 2009லேருந்து எங்களுக்கு ப்ரெஷர் கொடுத்தாங்க. அப்போ வந்து நாங்களும் இது கொடுக்க விருப்பம் இல்லாமல் எங்களுக்கு தொழில் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். கடைசியில் என்னுடைய கணவர் வந்து 2013ல் 30 அடி கொடுக்கறதுக்கு ரெடியானாருங்க. அதுக்கு பின்னாடி இன்னொரு 10 அடி கொடுப்பாங்களான்ட்டு அது எங்களை கேட்காமையே இது பண்ணிட்டாங்க. எங்களுக்கு வந்து டேக்ஸ் போட்டாங்க. அந்த டேக்ஸ் வந்து எங்களுக்கு the tax is the order is in our ஃபேவருங்க. அதனால் நாங்கள் டேக்ஸ் கட்டாமல் இருந்தோம். இப்போ கடைசியில் டேக்ஸை கட்டி கிளியர் பண்ணி மண்டபத்தையே இடிச்சிட்டோங்க. 3ல் 2 பகுதி இடித்து ஒரு பகுதி தான் இப்போ இருக்குது. அப்புறம் வந்து என் மகனும் மகளும் நானும் 3 பேர் சேர்ந்து நாங்கள் கொடுக்குறோம். கிட்டத்தட்ட 80 சென்ட்டு இடத்த கொடுக்குறோம். இன்றைக்கி அதனுடைய சந்தை மதிப்பு 32 கோடிக்கு மேலே. இனி ரோடு வந்துட்டதுனால இன்னி மதிப்பாகும். எங்களுக்கு பின்னாடி இருக்கிறவங்கெல்லாம் காட்டுக்காரரெல்லாம் கொடுத்துட்டாங்க. ஆனால் வந்து கொடுத்துட்டாங்க. பெனிஃபிஷியரியெல்லாம் எங்களுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ணலை. அதை நான் இப்போ பதிவுபடுத்த விரும்புகிறேன். நான் வந்து எனக்கு வந்து 65 ஆச்சுனால பேங்க் லோன் எதுவும் கிடைக்கல, என்னால் முடியல. எப்படியோ கஷ்டப்பட்டு நாங்கள் இது பண்ணிட்டோங்க.
இன்றைக்கி பொள்ளாச்சி நகராட்சி மக்களுக்கு ஒரு சிறப்பான நாள் என்று சொல்ல வேண்டும். ஏனென்று கேட்டால் சாந்தா ஜெயராம், மரியாதைக்குரிய சாந்தா ஜெயராம் அம்மா அவர்கள் இன்றைக்கி நகராட்சிக்கு கிட்டத்தட்ட 66 அடி சாலையை அணுகுவதற்கு ஏதுவாக இருக்கும் திட்ட சாலையை பொள்ளாச்சி நகராட்சிக்கு தானமாக வழங்கியுள்ளார். கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்துக்கு மேலாக லிட்டிகேஷனில் உள்ள ஒரு பிரச்சனையை அதை இன்றைக்கி சால்வ் பண்ணி நம்மளுக்கு ரோடு ஒப்படைச்சிருக்காங்க. இதனால் பொள்ளாச்சி நகராட்சி மக்கள் தேர் நிலை மார்க்கெட் அந்த டிராஃபிக் ப்ராப்ளம் வந்து பெரிய அளவில் குறையும். நம்ம ஈஸியாக வந்து உடுமலை ரோடு வந்து நம்ம ஈஸியாக வந்து அப்ரோச் பண்ண முடியும் மேடம் கொடுத்த இந்த தானத்தினால. ஸோ பொள்ளாச்சி நகராட்சி மக்களின் சார்பாகவும் அரசாங்கத்தின் சார்பாகவும் மேடம்க்கு வந்து நான் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுக்கு உறுதுணையாக இருந்த நம்ம நகராட்சி ஆணையாளர் எவ்வளவோ வருஷமாக போராடி நடக்காத விஷயத்தை இன்றைக்கி ஆணையாளர் அவர்கள் அவரும் மேடம் கிட்ட பேசி இன்றைக்கி அதிகாரியாக, ஒரு சிறந்த அதிகாரியாக நம்மளுக்கு இந்த வேலையை செஞ்சு கொடுத்துருக்காரு. அவருக்கும் நகராட்சி மக்களின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வால்பாறை அடுத்த ஊபாசி எஸ்டேட் பகுதியில் அரசு போக்குவரத்து கழக பேருந்தை சிறைப்பிடிப்பு. கோவை மாவட்டம் வால்பாறை அடுத்த உபாசி மற்றும் 10ஆம் பாத்தி பகுதியில் சரிவர பேருந்து இயக்காத காரணத்தினால் அங்கு வந்த பேருந்தை பொதுமக்கள் சிறைப்பிடித்தனர். இதனால் அங்கு பரபரப்பு நிலவியது. சம்பவம் அறிந்த வால்பாறை காவல்துறை அதிகாரி செந்தில் தலைமையில் காவலர் குழு பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தையில் அப்பகுதி கவுன்சிலர் மற்றும் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள், மாணவ மாணவிகள், தினந்தோறும் சுமார் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் மாணவ மாணவிகள் வந்து செல்லும் நிலையில் பேருந்து இயங்காத நிலையில் பல கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்து பேருந்தில் பயணம் செய்து வால்பாறைக்கு வரவேண்டிய ஒரு அவல நிலை நிலவி வருகிறது.
மேலும் அவசர தேவைக்கு உண்டான ஆம்புலன்ஸ் 108 வாகனங்கள் செல்ல முடியாமலும் சாலைகளும் பழுதடைந்துள்ளது. எனவே அப்பகுதியில் உள்ள மக்கள் அங்கு வந்த அரசு பேருந்தை சிறைப்பிடித்ததால் பெரும் பரபரப்பு நிலவியது. அதன் பின்னர் பேச்சுவார்த்தைக்கு பின்னர் பேருந்தை விடுவித்தனர். மேலும் ஒரு நாள் ஒன்றுக்கு 3 முறை பேருந்து இயங்கி வந்த நிலையில் தற்போது 2 முறை மட்டுமே வந்து செல்வதால் பள்ளி குழந்தைகள் குறித்த நேரத்தில் வீட்டிற்கு வர முடியாத நிலை ஏற்படுகிறது. மேலும் வால்பாறை பகுதியில் வனவிலங்குகளின் ஆதிக்கம் அதிகரித்து வருவதால் பல கிலோமீட்டர் நடந்து வீட்டுக்கும் வரும் மாணவ மாணவிகளுக்கு எந்தவித பாதுகாப்பும் இன்றி வரவேண்டிய அவல நிலை உள்ளதால் தினந்தோறும் இயங்கக்கூடிய பேருந்துகள் குறித்த நேரத்தில் இயக்க வேண்டும் எனவும் 21வது வார்டு கவுன்சிலர் உமா மகேஸ்வரி மற்றும் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் கோரிக்கை வைத்ததில் மீண்டும் பேருந்து இயக்கப்படும் என காவல்துறை மற்றும் அரசு போக்குவரத்து அதிகாரிகள் கூறியதால் பேருந்து விடுவிக்கப்பட்டது. இதனால் அங்கு பெரும் பரபரப்பு நிலவியது. செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.